Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் இன்று அதிகாலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் பிறக்கின்ற போதும் நமக்கு இந்த நாள் நன்மையான நாளாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதல் ஒவ்வொருவருடைய மனதிலும் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக வேண்டுதல் எப்பொழுதும் பலித்திடக்கூடியதாக இருக்கும். ஏதோ நாம் எழுந்தோம், நம்முடைய வேலைகளில் கவனம் செலுத்தினோம் என்று இல்லாமல் ஒரு குறிக்கோளுடன் செயல்படுகின்ற போது, வேண்டுதலை வைத்து செயல்படுகின்ற போது அதில் நிச்சயமாக நமக்கு பலன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக எல்லா வேண்டுதல்களையும் உங்களுக்கென்று இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் உங்களுடைய குல தெய்வத்திடமும் முன்னோரிடமும் வைத்து அதன் பிறகு உங்களுடைய வேலைகளை, இன்று இந்த வேலைகளை துவங்கப் போகிறேன், எனக்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும், நீங்கள் பக்கத்துணையாக இருந்து எனக்கு வெற்றி தேடி கொடுங்கள் என்ற வேண்டுதலோடு தொடங்குகின்ற போது அதில் நிச்சயமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், வெற்றி உண்டாகும். எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற போது, கடந்த ஆண்டினை பார்க்கின்ற போதும் இந்த ஆண்டினை பார்க்கின்ற போதும் மாற்றம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எப்படி இருக்கிறது என்றால், அந்த கிரகங்கள் எப்படி சஞ்சரிக்கின்றார்களோ அதற்கேற்பத்தான் மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு பிறக்கின்ற போதே குரோதி ஆண்டு இப்படித்தான் இருக்கும் என்று எழுதி வைக்கப்பட்டுள்ளது, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சாங்கத்தை மீறி எந்த விதமான செயல்களும் இந்த மண்ணில் இப்பொழுது நடப்பதில்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அறிக்கை கூட பார்த்தீங்கன்னா, நாளை மழை வரும் என்றால் இன்று தான் சொல்ல முடியும், அதுவும் சில நேரத்தில் பொய்த்துவிடும். ஆனால் பஞ்சாங்கம் என்பது ஆண்டிற்கு முன்னதாக எழுதப்பட்ட ஒன்று. அந்த பஞ்சாங்கம் இந்த நேரத்தில் நிலச்சரிவு உண்டாகும், இந்த நேரத்தில் மழை பொழியும், இந்த நேரத்தில் விபத்து நடக்கும், இந்த ஆண்டு இப்படி இருக்கும் என்றெல்லாம் கூறி கூறிக்கொண்டுள்ளது. அப்போ எது வாழ்க்கைக்கு தேவையானது என்பதை நாம் தான் உணரணும். அதை நாம் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டாலே போதும், வேறு விதமான செயல்கள் வேண்டாம். ஒரு வழிகாட்டுதல், பஞ்சாங்கம் ஜாதகம் என்பதெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான். கிரகங்கள் சஞ்சரிப்பதற்கு ஏற்ப நாம் பிறந்த ராசிக்குரிய பலன்கள் நாம் நமக்கு உண்டாகிறது. இப்பொழுது நமக்கு பலன்கள் எப்படி இருக்கும், நாம் என்ன நன்மைகளை அடையப் போகிறோம், என்ன சங்கடங்களை அடையப் போகிறோம். பொதுவாக நான் சொல்வது இரண்டு விஷயங்கள். ஜோதிடர்கள் நாங்களும் சரி, ஜோதிடம் கேட்கும் நீங்களும் சரி, எப்பொழுதும் இரண்டு விதமான பக்கங்களையும் நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு ஆதாயமான பார்வை மட்டுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏதாகிலும் நம்முடைய வாழ்க்கையில் சங்கடங்கள் வருமா, சிக்கல்கள் வருமா என்பதையும் தெரிந்து கொண்டால்தான் அதிலிருந்து உங்களால் மெல்ல வெளியில் வர முடியும். இல்லை என்றால் நிதானமாக நடந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த ஜோதிடத்தை, ஜாதகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு எத்தகைய பலன்களை கிரகங்கள் வழங்கிட இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து அதன் வழியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். சரி, இந்த நாள் எப்படி இருக்க போகிறது? இந்த நாள் என்று வருகின்ற போது குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை. பொதுவாக ஆடி பதினெட்டிற்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. நம்முடைய தமிழக மக்கள் அதை ஒரு கொண்டாட்டமாகவே கொண்டாடி கொண்டிருக்கின்ற நிலை ஆடி பதினெட்டு. எல்லா நிலைகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். காவிரி ஆறு வறண்டு கிடந்தது. நீருக்காக போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. கர்நாடகாவிலிருந்து தண்ணீரை திறந்து விட மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தமிழக அரசும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. ஆனால் ஆடி பதினெட்டு என்று வருகின்ற போது இரு கரையையும் ஒட்டி காவிரி நீர் பெருக்கெடுத்து ஓடும் என்பது பழைய விதி. அதற்கேற்றார் போல என்ன மாயம் நடந்தது, என்று ஏது மாயம் நடந்தது என்பதெல்லாம் நாம் அறிய முடியாத வகையில் இந்த ஆடி பதினெட்டு அன்று காவிரி ஆறு கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் வரையில் காவிரி ஆற்றில் தண்ணீர் வருமா என்பதே கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் இந்த நாளில் காவிரி ஆற்று கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. சரி, இந்த நாள் பார்க்கின்ற போது ஆடி பதினெட்டு சனிக்கிழமை மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை சதுர்த்தசி திதி மாலை நாலு ஐம்பத்தைந்து மணி வரை. அதன் பிறகு அமாவாசை திதி. புனர்பூசம் நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு மணி வரை. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும் இன்றைக்கு சித்த யோகமாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் என்று பார்க்கின்ற போது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கின்ற போது மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை என்று பார்க்கின்ற போது காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய நாளில் சூலம் என்று பார்க்கின்ற போது கிழக்கு திசைக்கு, அதற்கு பரிகாரமாக தயிர் கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று காலை ஏழு இருபத்தி மூன்று மணி வரை விருச்சிக ராசினருக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு தனுசு ராசினருக்கு. ஆடி பெருக்கு இந்த நாளில் இந்த நாள் வந்து ஒரு அரு அற்புதமான நாளாக இருக்க போகிறது அனைவருக்குமே. ஆடி அமாவாசை திதியும் வென்று அனைவரும் முன்னோருக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள், முன்னோரை வணங்கி வழிபட வேண்டிய நாள். இந்த நாளில் சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தோரு மணிக்கு. முதன்மையாக மேஷ ராசினருக்கு இன்று காலை வரை மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சந்திர பகவான் அதன் பிறகு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். பொதுவாக மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கிடு அந்த சந்திர பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆதாயத்தை வழங்குவார். பொதுவாக சுகஸ்தானமாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பும் முயற்சியும் இந்த நாளில் தேவைப்படும். எந்த அளவிற்கு முயற்சி மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களால் ஆதாயத்தை காண முடியும். ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டு இந்த நாளில் முன்னோரை வழிபடுவதன் வழியாக உங்களுடைய சங்கடங்கள் இல்லாமல் போகும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும், நன்மைகள் நடப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருந்திட உங்களுடைய முன்னோரை வழிபட்டு வாருங்கள். தவறாமல் ஆடி அமாவாசையை வணங்கி வாருங்கள். ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கு காலையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சந்திர பகவான் அதன் பிறகு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக உங்களுக்கு இந்த நாள் ஒரு யோகமான, முன்னேற்றமான, அதிர்ஷ்டமான நாளாக இருக்க போகிறது. மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சந்திர பகவான் முன்னேற்றமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். ஜென்ம ராசிக்குள் குருமங்கள யோகத்துடன் இந்த நாள் இருக்கிறது. சந்திர பகவானின் சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நடந்தேறும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து சிறு சிறு குழப்பங்களையும் தடைகளையும் வழங்கி வந்த சந்திர பகவான் இன்று காலையில் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்தாலும் அவருடைய பார்வைகள் தான் இப்பொழுது உங்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது, நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. குரு பகவானின் பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்திற்கும் சத்துருஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் பதிவதால் எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறுகின்ற நிலை இப்பொழுது உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. இந்த நாளில் இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பது பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், வருமானத்திற்கு குறைவு இருக்காது என்று கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். குடும்பத்திலும் ஒரு நிம்மதியான நிலை ஏற்படும். இந்த நாளில் அவசியமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது முன்னோர் வழிபாடு என்பது உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும். அதனால் முன்னோர் வழிபாட்டினை கையில் எடுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களை, குறைகளை எல்லாம் முன்னோர்களிடம் தெரிவியுங்கள். அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும்.
கடக ராசி நண்பர்களே, உங்களை பற்றி நான் பலமுறை பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அதற்கு பேசுவதற்கு நிறைய காரணம் இருக்கணும் இல்லையா? காரணம்லாம் பேச முடியாது. ஒன்று, கிரகங்களை வைத்து பார்க்கின்ற போது மூன்றாம் இடத்தில் கேது பகவான், பதினொன்றாம் இடத்தில் செவ்வாயும் குருவும். அப்போ பேசுவதற்கு காரணம் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுது வளமடைந்து கொண்டிருக்கிறது. யாரும் மந்திரமாய சக்தி என்பது எவரிடத்திலும் கிடையாதுங்க. கிரகங்கள் அந்த இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கின்ற போது அதற்கு முன்பு இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். அதை நாம் தெரிந்து கொள்வதுதான் ஜோதிட சாஸ்திரம். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கிறது. எந்த விதமான நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விலகி வெளியில் வரக்கூடிய நிலை இப்பொழுது உங்களுக்கு உண்டாகி இருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள் காலையில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக மனதில் சிறு குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சந்திரனும் சூரியனும் ஒளிமிக்க கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற போது ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் இதுதான் இன்றைய வேலை, இதுதான் இன்றைய முடிவு, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று திட்டவட்டமாக வேலைகளை செய்கின்ற போது அதில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இன்று அமாவாசை திதியாக இருக்கிறது. முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள் இந்த நாள். அதுவும் ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டு எல்லாமே மிகச் சிறப்பிற்குரிய நாளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளினை மிகச் சிறப்பாக நீங்களும் கொண்டு செல்லலாம். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் மங்களக்காரகன் இருக்கிறார். குறையேதும் இல்லை உங்களுக்கு என்று சொல்லுகின்ற நாளாகத்தான் இந்த நாள் இருக்கிறது. ஆனால் குழப்பம் இல்லாமல் செயல்படுகின்ற போது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சிம்ம ராசி நண்பர்களே, சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு யோகமான நிலை இருந்தாலும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனும் சந்திர பகவானும் இணைகிறார்கள். பொதுவாக சூரியனும் சந்திரனும் இணைகின்ற நாட்கள் தான் அமாவாசைக்குரிய நாட்கள். அந்த இரண்டே கால் நாட்கள் அமாவாசையுடைய தன்மைகள் இருக்கவே செய்யும் ராசிக்குள். இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் சந்திரன் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் என்னதான் மற்ற கிரகங்கள் உங்களை பாதுகாத்தாலும் விரய செலவுகள் என்பது இன்றைக்கு உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக தான் ஜோதிடர் சொல்கின்ற ஒரு தகவல் என்னன்னா, விரய செலவுகள் ஏற்படும், அதை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள், அது வருமானத்திற்குரியதாகவும் இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ கையில் இருக்கு, கையில் பணம் இருந்தால் அது செலவாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து ஒரு ஸ்திரமான ஒரு விஷயத்தில் செலவு செய்கின்ற போது, ஒரு நகை வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடும் போது அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும் அல்லவா? அதனால் இந்த நாளில் செலவு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது.
வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். விரயஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் என்ற நிலைப்பாட்டினால் இரண்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்தாலும் குரு பகவானின் பார்வை இருக்கிறது குடும்பத்திற்கு, வரவிற்கு. அதாவது அது குறைவில்லாமல் போய் சேரும். செலவில் மட்டும் கவனமாக இருங்கள், நன்மையாக இருக்கும். முன்னோரை வழிபடுங்கள் என்று. கன்னி ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவே இருக்கும். பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சந்திர பகவான் இன்று பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். லாபத்திற்கு இன்றைக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது என்று சொல்ல வேண்டும். பொதுவாக குரு பகவானின் பார்வையும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார், சந்திரனும் சஞ்சரிக்கிறார். அதனால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்ல வேண்டும். மிகச் சரியாக இந்த நாளினை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு முன்னேற்றம் காணுங்கள். இந்த நாளில் முன்னோர் வழிபாடு என்பது மிக மிக அவசியமானது. அதை கடைபிடிப்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். வழக்கமாக ராகு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார், உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அரசு வழி முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், லாபம் அதிகரிக்கும், தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும் என்று சொல்லலாம். இன்று சந்திர பகவானும் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், சந்திர கடகராசிக்குள். இன்று அமாவாசை திதியாக இருக்கிறது. ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டு. முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளில் முன்னோரை வழிபட்டு முன்னோரை வேண்டி நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் கவனம் செலுத்தினால் அதில் உங்களால் வெற்றி பெற முடியும். பொதுவாக பத்தாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சஞ்சரிக்கின்ற போது வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்கின்ற முயற்சிகள் வெற்றியாகும் சொல்லலாம். சூரியன் ஒரு மாதம் முழுவதும் பத்தாம் இடத்தை சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் வேலைக்காக முயற்சி செய்தவர்கள் கடுமையாக முயற்சி செய்கின்ற போது அதில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க ஆரம்பிக்கும், நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும், நினைத்தது நிறைவேறும் என்று சொல்வார்கள். அதனால் இந்த நாளில் நீங்கள் கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். நினைப்பதை நடத்தி கொள்கின்ற நாளாகவே இந்த நாள் இருக்கும். இந்த நாளை சரியான நாளாக பயன்படுத்தி கொண்டு வியாபாரிகள், தொழில் புரிவோர் லாபம் காண முயற்சி செய்யுங்கள். அதில் வெற்றி உண்டாகும்.
விருட்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள் உங்களுக்குன்னு சொல்லணும். அதற்கு என்ன காரணம்னா, கடந்த இரண்டு நாட்களாக நிறையவே சங்கடங்களை அனுபவிச்சிட்டீங்க. என்னதான் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்காரு, ஏழாம் இடத்துல குரு இருக்காரு அப்படி என்ற நிலை இருந்தாலும், பதினொன்றாம் இடத்தில் கேது இருக்கிறார் என்ற நிலை இருந்தாலும், எட்டாம் இடத்தில் சஞ்சரித்த சந்திர பகவானால் இரண்டு நாட்களாக குழப்பங்கள், நெருக்கடிகள், போராட்டங்கள் என்ற நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த நிலை இன்று காலை மாற்றம் பெறும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு சென்று சஞ்சரிக்க இருக்கிறார் சந்திர பகவான். காலையில் சூரிய பகவானுடன் இணைகிறார். இன்றைக்கு ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டு. முன்னோரை வழிபட்டு உங்களுடைய வேலைகளை கையில் எடுக்கின்ற போது அந்த வேலைகளில் லாபம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் மிக அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கும். சங்கடங்கள் விலகிய நாட்களாக, சோதனைகள் நீங்கிய நாட்களாக, இன்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த நாளின் முன்னோரை நினைத்து வழிபட்டு செயல்படுகின்ற போது மேலும் லாபம் அதிகரிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, கடந்த இரண்டு நாட்களாக உங்களுக்கு நல்ல பலன்களாகவே நடந்து வந்திருக்கும். எந்த விதமான நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தாலும் அதிலிருந்து உங்களால் வெளியில் வந்திருக்க முடியும். இன்று காலையில் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கப் போகிறார். இதை சந்திராஷ்டமம் என்று சொல்லலாம். இந்த நாளில் ஒவ்வொரு வேளையிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நன்மையாக இருக்கும். பொதுவாக ஒரு தகவலை சொல்ல வேண்டுமென்றால் உலகிற்கே ஒரு நல்ல நாளாக இருக்கலாம் பொதுவாக. ஆனால் நம்முடைய ராசிக்கு அது நல்ல நாளாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டு, புதிய வேலைகளை தொடங்கலாம் என்று ஒரு சிலர் முயற்சி செய்யலாம். ஆனால் தனுசு ராசினரான உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன் காரணமாக எந்த விதமான புதிய முயற்சிகளும் புதிய வேலைகளிலும் இன்று நீங்கள் ஈடுபட வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனித்து வந்தால் போதும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்பிருப்பதால் கவனமாக செயல்படுங்க. அரசு பணியாளர்கள் மேலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் கணக்கு வழக்கில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருந்து செயல்பட வேண்டிய நாள். இல்லை என்றால் தேவையற்ற சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். முன்னோர் வழிபாட்டினை மனதில் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சங்கடங்களிலிருந்து விடுதலை உண்டாக்கும். முன்னோர் வழிபாடு உங்களுக்கு மிக மிக அவசியமானது இந்த நாளில்.
மகர ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலத்தில் தான் இப்போ நீங்க இருக்கீங்க. மூன்றாம் இடத்தில் ராகு பகவான், ஐந்தாம் இடத்தில் குரு பகவான், இப்படி ஒரு யோகமான நிலை இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக முன்னேற்றமான நாட்களாக உங்கள் இருந்திருக்கும். ஆறாம் இடத்தில் சஞ்சரித்தார் சந்திர பகவான். இன்று காலை ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். பொதுவாக இந்த சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், நன்மைகள் உண்டாகும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நிலை ஏற்படும். இந்த நாள் யோகமான நாளாக இருந்தாலும் இன்றைக்கு ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டு என்பதை மனதில் கொள்ளுங்கள். முன்னோர் வழிபாடு என்பது மிக மிக அவசியமான ஒன்று. மறைந்தவர்களுக்காக, குடும்பத்தைச் சேர்ந்த மறைந்தவர்களுக்காக, உங்களுடைய பெற்றோருக்காக வழிபாடு மேற்கொள்வதால் அது உங்களுக்கு மேலும் நன்மை ஏற்படுத்தும். உங்களுடைய கோரிக்கையை எங்கே வைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய முன்னோரிடம் வைக்க வேண்டும், உங்களுடைய குலதெய்வத்திடம் வைக்க வேண்டும். அதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியாக இருக்கிறது. அமாவாசை மிகச் சிறப்பாக இன்றைக்கு போகட்டும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு இரண்டு விதமான ஆதாய பலன்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. பொதுவாகவே நிறைய போராட்டங்களை சந்திச்சு சந்திச்சு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதில் ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்த பிறகு நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்திருக்கிறது. ஏதோ ஒரு வெளிச்சம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது, சூரியனுடைய வெளிச்சம். இப்போ ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், வம்பு வழக்குகள் இல்லாமல் போகும், எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும் என்பது பொதுவான விதி. நேற்று வரை ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்த சந்திர பகவான் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி வந்தாலும் இன்று சந்திர பகவானும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் போகும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும், வம்பு வழக்குகள் தீரும், எல்லாவற்றையும் ஒரு முடிவிற்கு கொண்டு வருகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். இன்று ஆடி அமாவாசையாகவும் இருக்கிறது. முன்னோர் வழிபாடு என்பது, குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு மேலும் நன்மைகளை ஏற்படுத்தும். பொதுவாக எல்லா விதமான சங்கடங்களையும் தீர்த்து வைப்பது நம்முடைய முன்னோர் வழிபாடு என்பதை மனதில் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு நமக்கு மேலும் பாதுகாப்பினை ஏற்படுத்தும், நம்முடைய செயல்களில் லாபத்தை உண்டாக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கப் போகிறது. திட்டமிட்டு செயல்படுங்கள். மீன ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் இன்று இல்லாமல் போகும். உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை இன்று அடைய முடியும்.
பிரச்சனைகள் எதுவும் இல்லாத நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஆடி பதினெட்டு தை அமாவாசை. முடிந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு வேலை மட்டும்தான். முடிந்தால் அல்ல, செய்ய வேண்டிய வேலை என்றால் இன்றைக்கு முன்னோர் வழிபாடு என்பது அவசியமான ஒன்று உங்களுக்கு. அதன் வழியாகத்தான் உங்களுக்கு உங்களை பாதுகாக்கின்ற சக்தி முன்னோர் வழிபாடு தான். அதன் வழியாகத்தான் உங்களால் நன்மையை அடைய முடியும். ஐந்தாம் இடத்தில் சூரியனும் சஞ்சரிக்கிறார், சந்திரனும் சஞ்சரிக்கப் போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம். முன்னோரை வழிபடுங்கள், நன்மைகள் உண்டாகும். சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி என்பது இன்று உங்களுக்கு உண்டாகும். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும் சொல்லலாம். அதனால் ஒரு நல்ல காலகட்டத்தில் யோகமான நாளில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. இந்த நேரத்தில் மிகச் சரியாக பயன்படுத்தி முன்னோரை வழிபட்டு வேண்டி உங்களுடைய வேலைகளை தொடங்குங்கள். அதில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், நன்மைகள் கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாகவே இருக்கும்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.